அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் Ai Moneta business plan தான் பார்க்க போகிறோம். Ai Moneta அப்படின்றது ஒரு Neolin Capital அப்படின்ற ஒரு துபாய் பேஸ்ட் கம்பெனி தான் ரன் பண்ணுறாங்க. இது வந்து ஒரு ஃபாரெக்ஸ் ட்ரேடிங் ப்ராக்கரேஜ். ஸோ இதெல்லாம் நம்ம ஃப்ரீயாக ஜாயின் பண்ணி கேஒய்சி பண்ணுறது மூலமாக கம்பெனி நமக்கு ஒரு $25 வந்து நம்ம வாலெட்டில் ட்ரேடிங் அக்கௌண்ட்டில் கொடுக்குறாங்க. அந்த $25 காமனாக ஒரு கம்பெனியோட அக்கௌண்ட்டில் ட்ரேட் பண்ணுறது மூலமாக நமக்கு மந்த்லி வந்து 3 to 4% profit தராங்க. ஸோ இதுக்கு நம்ம எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ண தேவையில்லை. நம்ம வேணும் அப்படின்னா நம்மளோட விருப்பத்தின் பேரில் மினிமம் $10 இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி எக்ஸ்ட்ரா ப்ராஃபிட் நம்ம எடுத்துக்கலாம். இது ரெஃபர் பண்ணுறது மூலமாக 12 Level இன்கம் இருக்குது. அது போக ரேங்க் இன்கம், ஐபி இன்கம், இந்த மாதிரி நிறைய இன்கம் இந்த பிளானில் இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாகவே பாருங்கள். ஸோ இந்த பிளானை பற்றி அடுத்தடுத்த அப்டேட் எல்லாமே இந்த சேனலில் கொடுத்துக்கிறேன். அந்த சேனல் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா கம்பெனியோட டீட்டெயில்ஸ் பார்த்துக்கலாம். ஸோ இந்த கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12 இயர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரேடிங்கில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஸோ இந்த 12 இயர்ஸில் வந்து கம்பெனி 100க்கும் மேற்பட்ட ஸ்ட்ராட்டஜி வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போது ஏஐயில் வந்து இன்டகிரேட் பண்ணியிருக்காங்க. அது போக 103 மில்லியனுக்கு மேலே ட்ரேடிங் அக்கௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா மேனேஜ் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் வராமல் ப்ராப்பராக வந்து இந்த 12 இயர்ஸில் வந்து கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா ப்ராஃபிட் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த பிளானுக்கு வந்து பார்த்திங்கன்னா முதுகெலும்பாக இருக்கிறது வந்து Neolin Capital அப்படின்ற ஒரு கம்பெனி தான். ஸோ இந்த கம்பெனி கஸ்டமர்ஸ்க்கு அக்கௌண்ட் ஹோல்டருக்கும் வந்து பார்த்திங்கன்னா 2022 வந்து பார்த்திங்கன்னா துபாயில் லான்ச் பண்ணி ஏஐ மூலிமா ப்ராப்பரான ரிட்டர்ன்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. வேர்ல்டு வைடாக வந்து பார்த்திங்கன்னா Neolin Capital அவங்களோட சர்வீஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ ஆல்ரெடி வந்து ட்ரேடிங் ப்ரோக்கரேஜ் MT5, MT4 அப்படின்ற ஒரு சிஸ்டத்தில் ரன் ஆகும். பட் இவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா புதுசாக GT5, அதாவது வந்து குளோபல் ட்ரேடர்ஸ் லிமிடெட் அப்படின்னு ஒரு கம்பெனி, ஒரு லண்டன் பேஸ்டு கம்பெனி கூட டைஅப் பண்ணி இந்த பிளாட்ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அடுத்து வர 3லேருந்து 5 வருஷத்துக்கு வந்து ஏஐ டெக்னாலஜியில் ப்ராப்பரான ப்ராஃபிட்டை வந்து நமக்கு கொடுக்கும் அப்படின்றத அவங்க சொல்லியிருக்காங்க.
ஸோ Ai Moneta அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா AI plus human synergy வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. வந்து 24/7 வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்திங்கன்னா பாட்டில் ட்ரேட் ஆகும். ஸோ இன்டர்ஃபேஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். ஸோ நம்மளோட கேபிட்டலுக்கு வந்து எந்த ஒரு லாஸும் இல்லாமல் ப்ராப்பரான ஒரு ரிட்டர்ன்ஸை எடுத்து கொடுத்துட்ருக்கு. ஸோ கம்பெனியோட லீகல் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அது வந்து ப்ரைவேட் லிமிட்டடோட இன்கார்பரேஷன் சர்டிஃபிகேட்ஸ் இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ ஜஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அதை டச் பண்ணி நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுறீங்க. ரெஜிஸ்டர் பண்ணும்போது மெயிலுக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை கொடுத்து கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உள்ள மெனுவில் கேஒய்சி அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். கேஒய்சியில் வந்து உங்களோட பேன் நம்பர் கொடுங்க. பேன் நம்பர் கொடுத்து அது கீழே பேன் நம்பரில் என்ன நேம் இருக்கோ அதை ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கேஒய்சி வெரிஃபை ஆயிரும். அதுக்கப்புறம் கம்பெனி வந்து உங்களோட வாலெட்டில் வந்து ஒரு $25 வந்து பார்த்திங்கன்னா ட்ரேடிங்காக கொடுப்பாங்க. ஸோ இந்த $25 வந்து கம்பெனியோட காமன் அக்கௌண்ட்டில் வீக்லி 5 டேஸ் வந்து பார்த்திங்கன்னா ட்ரேட் நடக்கும். ஸோ அதுக்குண்டான ப்ராஃபிட் வந்து பார்த்திங்கன்னா வீக்லி ஒன்ஸ் நம்மளோட வாலெட்டுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ இது எப்படி சைன்அப் பண்ணுறது அப்படின்ற ஒரு வீடியோவும் இந்த சேனலில் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அதையும் வந்து பார்த்திங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை நீங்கள் பார்த்துக்குங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அடிஷ்னலாக நீங்கள் மினிமம் $10 நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட சொந்த விருப்பத்தின் பேரில் நீங்கள் பண்ணிக்கலாம். நீங்கள் மினிமம் வந்து $10 இதை ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்கள் அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுன்றது கட்டாயம் கிடையாது. ஸோ வேணும் அப்படின்னா உங்களோட ரிட்டர்ன்ஸை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் $100 மேலே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து $25 அடிஷ்னலாக வந்து பார்த்திங்கன்னா ட்ரேடிங் போனஸ் வந்து கம்பெனி சைட்லேருந்து தருவாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் $100 மேலே போடுறீங்க அப்படின்னா கம்பெனி வந்து தனியாக உங்களுக்காக ஒரு யூசர் ஐடி பாஸ்வேர்டு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் மெயில் ஐடிக்கு கொடுத்துருவாங்க. அதை வச்சு நீங்கள் உங்களுக்கு ஓனாக எவ்வளோ ட்ரேட் நடந்திருக்குது அப்படின்றது எல்லாமே நீங்கள் லைவாக பார்த்துக்கலாம். ப்ராஃபிட் ஷேரிங், நம்ம ஒரு இன்வெஸ்டராக இருக்கோம், நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணது அந்த $25 ஃப்ரீயாக கொடுத்தது கூட ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு தான். அதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா 50-50 ஷேரிங் வந்து நடக்கும். அது வந்து கம்பெனிக்கு ஒரு 50%, நமக்கு ஒரு 50%. ஆவரேஜாக வந்து பார்த்திங்க அப்படின்னா மந்த்லி வந்து 3 to 4% வரைக்கும் நமக்கு கிடைக்கும். ஸோ நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கீங்க, ஒரு $10 கூட பண்ணலாம். ஸோ நீங்கள் வந்து எவ்வளோ வேணால் பண்ணிக்கலாம். உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எப்போ வேணால் விட்ராவல் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு 15 டேஸ்க்கு முன்னாடி நீங்கள் விட்ராவல் பண்ணணும் அப்படின்னா 10% சார்ஜஸ் அப்ளை ஆகும். ஸோ 50 டேஸ்க்கு அப்புறம் நீங்கள் விட்ராவல் பண்ணிங்கன்னா எந்த சார்ஜஸும் கிடையாது.
நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற இன்கம் இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் கிடையாது, நமக்கு ஃப்ரீயாக கிடைக்கிற $25 கூட 50% வந்து நம்மளுக்கு ப்ராஃபிட் ஆகும். 35% லெவல் இன்கமுக்கும் 15% வந்து பார்த்திங்கன்னா பூல் பெனிஃபிட்க்கும் கொடுத்துட்றாங்க. ஸோ டைரக்ட் ரெஃபரல் பெனிஃபிட்ஸ் என்னென்னு பார்த்துட்டோம் அப்படின்னா, நம்ம ஃப்ரீயாக ஜாயின் பண்ணுறோம், அதுக்கப்புறம் அவங்க மினிமம் $10 டாப் அப் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா டைரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த $25 ப்ராஃபிட் வரும். அந்த ப்ராஃபிட்டை கூட நம்ம ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி வந்து ரெஃபரலுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5% ரெஃபரல் இன்கம் கொடுக்குறாங்க. தென் லெவல் பெனிஃபிட்ஸ், நீங்கள் ஃப்ரீயாகவே ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கீழே ஒரு 12 லெவலுக்கு உங்களுக்கு இன்கம் கம்பெனி தராங்க. ஸோ அவங்களும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு கட்டாயம் கிடையாது. அதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் லெவலில் உங்களுக்கு வந்து இன்கம் 5%, செகண்ட் லெவல்லையும் 5%, தேர்ட் லெவல்லேருந்து செவன்த் லெவல் வரைக்கும் ஒரு 4% நம்மளுக்கு இன்கம் தராங்க. தென் 8 லெவல்லேருந்து 12th level வரைக்கும் 1% இன்கம் தராங்க. ஸோ அதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஓன் இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளோ இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு க்ரிட்டீரியா கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட் லெவல் இன்கம் வேணும் அப்படின்னா ஒரு 10%, சாரி $10 நம்ம ஓன் இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கணும். செகண்ட் லெவல் இன்கம் வேணும் அப்படின்னா அடிஷ்னலாக ஒரு $15 வந்து நம்மளோட ஓன் இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கணும். இந்த மாதிரி வந்து ஒரு 12 லெவலுக்கு வந்து லெவல் க்ரைட்டீரியா வச்சுருக்காங்க. பிடிஎஃப்பும் அந்த பிஸ்னஸ் பிளானோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நம்ம டீம் மூலிமா இன்கம் எவ்வளோ வரும் அப்படின்றத இந்த சார்ட்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வீக்லி பேசிஸில் நமக்கு கிடைச்சிரும். Direct referral income, IB income இந்த ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி டெய்லி கிடைக்கும். ரேங்க் இன்கம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 ஸ்டார் வரைக்கும் இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே அடுத்து வர வீடியோவில் நான் உங்களுக்கு டெப்த்தாக வந்து உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ கூல் பெனிஃபிட்ஸும் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 ஸ்டார் வரைக்கும் அந்த இன்கம் கொடுத்துருக்காங்க. ஐபி போனஸ், ஸோ ஐபி போனஸோட கால்குலேஷனும் இந்த சார்ட்டில் இருக்குது. ஸோ டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் வந்துடலாம். ஸோ மினிமம் விட்ராவல் வந்து பார்த்திங்கன்னா $10. நம்ம மினிமம் டெபாசிட்டும் வந்து $10. ஸோ 50 டேஸ்க்கு அப்புறம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட கேபிட்டலை விட்ராவல் பண்ணும்போது எந்த சார்ஜஸும் இருக்காது. 50 டேஸ்க்கு முன்னாடி நம்ம விட்ராவல் பண்ணோம் அப்படின்னா ஒரு 10% சார்ஜஸ் அப்ளை ஆகும். எந்த ஒரு கண்டிஷனும் கிடையாது. நம்மளோட டீம் இன்கம் வரணும் அப்படின்னா மினிமம் $10 வந்து நம்மளோட வாலெட்டில் வச்சு கம்பெனி சைட்லேருந்து ட்ரேட் நடந்துகிட்ருக்கணும். நீங்கள் ஜீரோ பண்ணி வெளியே எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்கள் ஐடி வந்து பெர்மனெண்ட்டாக பிளாக் ஆயிரும். உங்களுக்கு எந்த ஒரு டீம் இன்கமும் வராது. ஸோ அதனால் வந்து மினிமம் $10 மெயின்டைன் பண்ணுங்கள். So IB income, direct referral இன்கம்லாம் அந்தந்த நாள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட வாலெட்டுக்கு வந்துடும். இந்த ட்ரேடிங் இன்கம் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா லெவல் இன்கம் மற்ற ரெண்டும் வீக்லி ஒன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கட் ஆஃப் ஆகி நம்ம வாலெட்டுக்கு வந்துடும்.
ஃப்ரீயாக ஜாயின் பண்ணுறது மூலமாக நமக்கு $25 கிடைக்கும். ஸோ அந்த டாலர்ஸ் எல்லாமே கம்பெனியோட மெயின் அக்கௌண்ட்டில் ட்ரேட் ஆகும். அதை கூட நம்ம லைவாக பார்த்துக்கலாம். அதுக்குண்டான ஐடி பாஸ்வேர்டு நம்ம டேஷ்போர்ட்லேயே கொடுத்துருப்பாங்க, அதில் நம்ம செக் பண்ணிக்கலாம். $100க்கு மேலே நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது நமக்கு வந்து கம்பெனி ஒரு யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்துருவாங்க. அதில் எவ்வளோ அதிகமாக மார்ஜின் கிடைக்குதோ அவ்வளோ கிடைக்கும். அதில் வந்து நம்மளுக்கு 50% கம்பெனி 50% எடுத்துக்குவாங்க. ஸோ அதுவும் வந்து பார்த்திங்கன்னா வீக்லி ஒன்ஸ் நம்மளோட வாலெட்டில் கொடுத்துருவாங்க. ஸோ அந்த டேஷ்போர்டு, ட்ரேட் ஆகிறோட லைவு எல்லாமே வந்து அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். வேறு ஏதாவது டவுட் அப்படின்னா நீங்கள் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் கொடுத்துருக்கேன், அதை காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.